வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மறுபடியும் அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும் இடையே வார்த்தை போர். அண்ணாமலையுடைய வாட்ச் பில்லை செந்தில் பாலாஜி கேட்டார்ல, அதன் பிறகு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்களில் ரைடை நடத்தி செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க. பண மோசடி வழக்கில் கைது பண்ணாங்க. பாஜக தொண்டர்கள் இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணாமலை கிட்ட வாட்ச் பில் கேட்டதுனால எத்தனை வருஷம் உள்ளே இருந்தீங்க, மறுபடியும் வாட்ச் பில் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பாஜக செந்தில் பாலாஜி அவர்களை டேக் பண்ணி கலாய்க்கிறது உண்டு. இப்போ வரைக்கும் நடக்குது இது. இந்த பரபரப்பான சூழல்ல மறுபடியும் ஒரு வார்த்தை போர். பின்னணி என்னன்னா, annamalai அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. திமுகவுடைய கூட்டத்தில் எம்பி தயாநிதி மாறன் இருக்கார்ல, அவர் பேசக்கூடிய வீடியோ. அந்த வீடியோவில் தயாநிதி மாறன் கோவை மக்களை வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, கோவை மக்கள் பக்கத்து ஊரை கெடுப்பவர்கள் அப்படின்னு தயாநிதி மாறன் பேசியிருக்காரு. அதை கேட்டு சிரித்து கொண்டிருக்கிறார் முன்னாள் சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி. கோவை மக்கள் பண்பானவர்கள், மரியாதை மிக்கவர்கள். அனைத்து கோவை வாசிகளும் கடினமாக உழைத்து தமிழகத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் பொருளாதாரத்தில் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க. எக்கானமியில் மிக முக்கியமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஹார்ட் ஒர்க் பண்ணி கோவை மக்கள். ஆனால் அந்த கோவை மக்களை தயாநிதி மாறன் அசிங்கப்படுத்தியிருக்காரு. அதை செந்தில் பாலாஜி கேட்டு சிரிச்சுக்கு இருக்காரு அப்படின்னு annamalai கடுமையாக சாடியிருக்காரு. அடுத்தது, திமுகவினர் தவிர மற்ற தமிழக மக்கள் யாருமே தமிழகத்தை சுரண்டி கொழுக்க நினைப்பதில்லை. கோபாலபுர குடும்பத்தை அண்டி பிழைக்கும் தயாநிதி மாறனுக்கே இத்தனை ஆணவம் இருந்தால் தங்கள் கடும் உழைப்பினால் தமிழக பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் கோவை மக்களுக்கு எவ்வளவு சுயமரியாதை இருக்கும். அதனால பேசினதுக்கு தயாநிதி மாறன் கோவை மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு annamalai வலியுறுத்தி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. தயாநிதி மாறன் அவர்கள் பேசின வீடியோவையும் அட்டாச் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம்தான் டிபேட்டு. இதுக்கு தான் செந்தில் பாலாஜி என்ன பதிவிட்டிருக்காருன்னா, அண்ணாமலையை அட்டகத்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு செந்தில் பாலாஜி. பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பேசி கோவைக்கு பெற்று தந்த திட்டம் என்ன annamalai அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கோவையில் ஜிஎஸ்டி பிரச்சனையினால தொழில் முனைவோர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா, அந்த பிரச்சனையை பாஜக தான் கொடுத்துச்சு. அடுத்து இறக்குமதி வரி அதிகரித்ததன் காரணமாக ஏற்றுமதியாளர்கள்லாம் அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே பாருங்க, சும்மா நகைச்சுவையாக தயாநிதி மாறன் பேசினதை வெட்டி ஒட்டி இப்படி பரப்பிக்கு இருக்காரு அட்டகத்தி அப்படின்னு செந்தில் பாலாஜி பதிவிட இது பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு. பாஜக தொண்டர்கள்லாம் யார் அட்டகத்தி அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியை கைது பண்ணும்போது நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காரில் பிறண்டு அழுவாரில்ல செந்தில் பாலாஜி, அந்த வீடியோவை ஷேர் பண்ணி யார் அட்டகத்தி அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்து செந்தில் பாலாஜி கைது செய்யப்படும் போது அவர் யூரின் பாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு டி ஆர் பாலு ஒரு மேடையில் பேசியிருப்பார் ஒரு பொதுக்கூட்டத்தில்.
அந்த யூரின் கரை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதை இப்போ பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. ஷேர் பண்ணி செந்தில் பாலாஜிக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஜிஎஸ்டி இஷ்யூ பற்றி பேசியிருக்காரு செந்தில் பாலாஜி. ஜிஎஸ்டி உடைய இரண்டு ஸ்லாபு நீக்கப்பட்டிருக்கு. அது செந்தில் பாலாஜிக்கு தெரியுமா? இருபத்தி எட்டு விழுக்காடு மற்றும் பன்னிரெண்டு விழுக்காடு இரண்டு ஸ்லாபு நீக்கப்பட்டிருக்கு. இப்போது ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற ரெண்டு ஸ்லாபு மட்டும்தான் இருக்குது. இது தெரியாமல் செந்தில் பாலாஜி எதுக்காக இந்த போஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு பதிலடி கொடுக்குறாங்க. இறக்குமதி வரினால ஏற்றுமதியாளர்கள் சஃபர் ஆகுறாங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. அமெரிக்கா இறக்குமதி வரியை அதிகரித்த போது ஐரோப்பிய நாடுகள்கிட்ட பேசி ஏற்றுமதியை அந்த பக்கத்து அனுப்ப வச்சவங்க பாஜக கவர்மெண்ட்டு. டிப்ளமேட்டிக்காக ராஜதந்திரமாக இதை சூப்பராக பண்ணாங்க. இப்போது அமெரிக்கா இறக்குமதி வரியை குறைச்சிருக்கு. இந்தியா அமெரிக்கா இடையே ட்ரேடு டீலு வெற்றிகரமாக சைன் ஆயிருக்கு. ஒரு பக்கம் இறக்குமதி வரி அதிகரிச்சிருச்சு அதிகரிச்சிருச்சு அப்படின்னு உருட்டுறீங்க, இன்னொரு பக்கம் இறக்குமதி வரியை குறைச்சா அந்த ட்ரேடு டீல் போட்டால் காம்ப்ரமைஸ் ஆயிட்டார் modi, modi காம்ப்ரமைஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டுறீங்க. ஏதாவது ஒரு பக்கம் உருட்டுங்க அப்படின்னும் பாஜக தொண்டர்கள் பதிலடி கொடுக்க இதெல்லாம் திமுக மற்றும் பாஜகவினர்களிடையே பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.